Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு எப்படி தான் ப்ளவுஸ் தைச்சாலும் சலிஞ்சிக்கிட்டே வருதா, கவலைப்படாதீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் சூப்பராக ப்ளவுஸஸ் குண்டாக இருக்கவங்களுக்கு அழகாக கட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நான் இங்கே இருங்க ப்ளவுஸ் பிட்டு ஒன்று அளவு ப்ளவுஸும் வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து இதில் எவ்வளோ அழகாக சூப்பராக கட் பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஒரு மீட்ரு துணியை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டாக மடித்து போட்டுக்கிடுவோம். மடித்து போடும்போது வந்து கரைப்பகுதி வந்து நம்ம பக்கம் வர மாதிரி மடித்து போட்டுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நான் ரெண்டாக மடித்து போட்டுட்டேன். கரைப்பகுதி வந்து என்னோடய பக்கமாக இருக்குது, மடிப்பு பக்கம் வந்து ஆப்போசிட் சைடு இருக்குது. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் சூப்பராக அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவு எடுத்துக்கிடுவோம். இங்கே இருங்க, இந்த தும்புலேருந்து இந்த தும்பு வரைக்கும் அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருபத்தி அஞ்சு இருக்குது. இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழில் பாதி பதிமூன்றரை. பதிமூன்றையை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் பெரிய சைஸ் சட்டை தான். எப்படி தான் நம்ம கரெக்ஷன் பண்ணி ப்ளவுஸை வந்து கட் பண்ணாலும் சில பேருக்கு குண்டாக இருக்கிறவங்களுக்கு ப்ளவுஸ் கட் கட் பண்ணனாலே பயமாக தான் இருக்கும். அப்படி பயம் இல்லாமல் இருக்கன்னாக்கி இந்த வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ இதை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸோட உயரத்தை பார்ப்போம். பின் துண்டோட உயரத்தை பார்ப்போம். இப்போ நம்ம எடுக்க போகிறது வந்து முன் துண்டு தான். பின் துண்டோட உயரத்தை பார்ப்போம். பதினஞ்சரை இருக்குது உயரம். நம்ம ரெண்டு இன்ச்சு கூட்டினா பதினேழரை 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 பதினஞ்சரை இருந்ததா பதினஞ்சரை. இப்போ நம்ம முன் துண்டு எடுக்கிறனால இதிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு குறைச்சிக்கிடுவோம், பதினாலரை. அப்போ இப்போ இதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணியாச்சு. கழுத்து இடைவெளி வந்து ரெண்டே கால் போதும். மினிமம் வேணால் நம்ம ரெண்டரை வச்சுக்கலாம். நான் ரெண்டே கால் தான் வைப்பேன். இப்போ கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். கழுத்தோட இறக்கம் வந்து தோல்லேருந்து இங்கே வரைக்கும் பார்ப்போம். கரெக்டாக ஆறு இன்ச்சு இருக்குது. அந்த ஆறு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிடுவோம். இல்லை ரெண்டரை இன்ச்சை வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு கழுத்து இடைவெளி, கழுத்தோட இறக்கம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம தோல் அளவு பார்ப்போம். தோல் அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர் மட்டும் அளவு எடுத்துக்கிடுவோம். மூணு இன்ச்சு இருக்குது. ஒரு அரை இன்ச்சு கூட்டி மூன்றரை வச்சுக்கலாம். இவங்க வந்து நல்ல வெயிட் வந்து அதிகமாக இருக்கிறனால இவங்களுக்கு வந்து நம்ம ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக அஞ்சு வச்சுக்கலாம். அஞ்சுக்கு மேலே வைக்காதீங்க, ஏன்னா பை விழும், சுருக்கு விழும். அஞ்சு வச்சாக்கி நம்மளுக்கு நார்மல் அளவு தான்.
போட்டாச்சு. கழுத்து இடைவெளியிலேருந்து இறக்கத்துக்கு மார்க் பண்ணியாச்சு. இந்த கோடை கீழே வரைக்கும் இழுத்து விட்டுக்கிடுவோம். இந்த கோடையும் கீழே வரைக்கும் இழுத்து விட்டுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சா? இப்போ இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் சென்டர், இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு இன்ச்சு வச்சு ஒரு வளைவு போட்டுக்கலாம். இதுலேயும் ஒரு இன்ச்சு வச்சு வளைவு போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு முன்துண்டு வந்து முடிஞ்சுது. இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாமா? இப்போ இதை வச்சே நம்ம பேக் பீஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி முன் துண்டை வெட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே பேக் பீஸ்க்கு போடுவோம். மடிப்பு பக்கமாக என் பக்கத்தை வச்சு அப்படியே துணியை திருப்பிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஷோல்டர் எல்லாம் ஒன்று போல் வச்சுட்டு இதையும் நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கிடுவோம். ரொம்ப ஈஸியாக. கழுத்து இடைவெளி எப்பவும் போல் நம்ம ரெண்டே கால் வச்சுருக்கோமோ அந்த ரெண்டே காலை வச்சுக்கலாம். தோல் அளவு அப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரை வரைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரம் வந்து பின் துண்டோட உயரம் வந்து பதினஞ்சரை இருந்ததா, நம்ம ரெண்டு இன்ச்சு கூட்டி பதினேழரை வச்சுக்கணும். பதினேழரை வச்சாச்சா? இப்போ இதை வந்து நம்ம பாக்ஸாக போட்டுக்கலாம். இப்போ இதை தூர எடுத்துருவோம். இப்போ வந்து கழுத்தோட இறக்கத்தை பார்ப்போம். பின் துண்டோட கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இவங்க கொஞ்சம் கழுத்து வந்து மேலே ஏற்றி தான் போடுவாங்க. கரெக்டாக ஆறு இன்ச்சு தான், ஆறரை தான் இருக்குது. இருக்கட்டும், இந்த ஆறரையை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு வச்சு இப்போ இதை ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி வளைவு போட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கையும் பட்டியும் தான் ஈஸியாக வெட்டிடலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கையோட நீளத்தை வந்து அளந்துக்கலாம். கை இதிலேருந்து கொஞ்சம் கட்டக்கையாக வைக்க சொன்னாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்கா? நம்ம வந்து ஒரு ஏழு இன்ச்சுன்னு வச்சுக்கிடுவோம். ஏழில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கூட்டினா எட்டரை, எட்டரை இன்ச்சுக்கு வச்சுக்கலாம் ஹைட்டை.
எட்டரை வச்சாச்சு. இப்போ அகலம் வந்து நான் வந்து இவங்க வெயிட்டாக இருக்கிறதுனால நான் ஒரு பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம எட்டரை வச்சுருக்கோமா, அதே எட்டரையை இங்கே வைங்க. வச்சுட்டு இதிலேருந்து ஒரு மூன்றரை இதை இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேலை வச்சு இதுக்கு இதுக்கும் ஒரு கோடு போட்டு விட்ருங்க. போட்டு விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு வளைவு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு கை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ வந்து நம்ம வந்து பட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மார்பு சுற்றில் வந்து பதிமூன்றரை இருந்ததா, அதுலேருந்து ஒரு ஒன்றரை குறைச்சாக்கி பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிடுவோம். பன்னெண்டு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் ஒரு மூன்றரை, இந்த பக்கம் ஒரு மூன்றரை, நடுசில் மூணு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம வளைவு கொடுத்து சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பட்டி வெட்டியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே நம்ம வெட்டி எடுத்தாச்சு. சரிங்க, இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக பார்க்கலாம். டாட்டா, பாய்.